இந்த பாறை கொடி எந்த டைரக்ஷனில் கிடக்குன்னு பார்க்க. இப்படி தான் இதான் நீரோட்ட கொடி. ஆ, இது ஃபுல்லாக பாறை, இது பக்கத்தில் போட்டுறாதீங்க. ஆமாம், மிக சரியாக வடக்கு தெற்கு கொஞ்சம் பதினஞ்சு டிகிரி மேற்கே. இது வந்து தேவர்குளம் பக்கத்தில், தேவர்குளம் கோவாச்சிப்பட்டி ரோடு.
அது அவங்க கம்ப்ரஸர்லாம் வச்சுருக்காங்க.
இங் இங்கே இது ரெண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் வடக்கு அச்சம்பட்டி.
அதில்.
இது வடக்கு அச்சம்பட்டி தெற்கு அச்சம்பட்டி ரோடு. அதில் உள்ள ஒரு நாலு ஏக்கர் இடம் தானே, நாலு ஏக்கர் இடம்.
ம்.
இந்த வடகிழக்கு மூலையிலேருந்து இப்போ ஃபஸ்ட்டு முதல் ஸ்கேன் நடக்கு. இங்கே வந்து வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்கும். அதனால் ஏறக்குறைய கிழக்கு மேற்க இப்போ முதல் ஸ்கேன் ஆரம்ப ஆரம்பமாக இருக்குது. நூற்றி நாற்பது மீட்டர் ஆழம், நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து. இது கிழக்கிருந்து இது ரெண்டாவது ஸ்கேனு. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, நூற்றி நாற்பது மீட்ரு டெப்த்து. முதல் ஸ்கேனில் இருபத்தி ரெண்டரை மீட்ரு டிஸ்டன்ஸில் டிரான்ஸ்மிட்டர் கருவியிலேருந்து இருபத்தி ரெண்டு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது அறுபது மீட்ரு வரைக்கும் ஒரு சின்ன சும்மா ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு பாயிண்ட் காட்டுது. அதுக்கு கீழே ஃபுல்லாக தண்ணி இல்லாத கருங்கல் பாறை, கடினப்பாறை. இங்கே வந்து நிறைய தண்ணி வந்த இடம் தடியாபுரங்கிற ஊருக்கு இருக்குது. வடக்க வடக்கே கொஞ்சம் மேற்க இருக்குது.
கோயிலாம்
அங்கே நிறைய தண்ணி வரும். மறுபடி இங்கே கிழக்க பரம் பரம்பில் தண்ணி வரும் நல்லா.
ஊர் கிழக்கு பாருங்க.
அது ரொம்ப தூரம், அந்த சரம் இங்கே வராது. தெற்கச்சம்பட்டியில் ஒரு ஆளுக்கு எலுமிச்சை பழ தோட்டம் போட்டிருக்காரு. அவர் திருநெல்வேலியில் தான் இருக்கார். பட் அவர் தோட்டம் இங்கே இருக்குது. அவருக்கு நல்ல தண்ணி. அப்படி வடக்கு புளியம்பட்டி இருக்கு பாருங்க, அங்கேயும் நிறைய தண்ணி இருக்குது. இங்கே சில இடங்களில் ரொம்ப ஆழத்தில் தண்ணி வரும், பார்த்துக்கோங்க. அறநூறு அடிக்குள்ளே தண்ணி வரும்.
ம்.
பாறை கருங்கல் பாறை முறிஞ்சி. அடுத்த ஸ்டேஜ் எதுவும் ஆழமாக பார்க்கணுன்னு சொன்னால் நான் பார்த்தாரேன்.
பார்த்துருங்க.
என்ன கருங்கல் பாறையாக போவோம்.
ம் ம்.
ஆயால்பட்டி இருக்கு பாருங்க.
ஆமாம்.
ஆயால்பட்டியில் ஒரு டாக்டர் மன்மதராஜன் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அவர் தோட்டத்தில் நானூறு அடிக்கு கீழே கருங்கல் பாறை முறிஞ்சு தண்ணி வந்துச்சு.
ஓ, பாறை முறிஞ்சிருக்கும்.
அது இந்த டிவைஸ் கண்டுபிடிச்சி கொடுத்தது தான்.
ம் ம்.
மறுபடி அது திருமலாபுரம் ஊர் இருக்குல்ல, அந்த ஊருக்காக ரோட்டுக்கு கெ கிழக்க கொஞ்சம் வடக்க, அது முந்நூற்றி ஐம்பது அடிக்கு கீழே ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு மேலே ஈல்டு.
ஆமாம். ஓ ஓ.
அதுதான் அந்த ஊருக்கே சப்ளை.
ஆ, பரவாயில்ல.
ஸோ இந்த மாதிரி ஆழத்தில் தண்ணி வரக்கூடிய இடம் இந்த ஏரியாவில் உண்டு. அதனால் நம்ம நூற்றி நாற்பது மீட்டருக்கு மேலே பார்க்கணுன்னா பார்ப்போம். இது மூணாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, இரநூறு மீட்டர் ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு சுமாரான ஒரு பாயிண்ட்டு, அதை விட ச கொஞ்சம் பெட்டரான பாயிண்ட்டு ரெண்டாவது ஸ்கேனில், அதுக்கு மேற்க வைத்த ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது எல்லாமே நூற்றி நாற்பது மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணது. இது இரநூறு மீட்டர் ஆழமாக்கியாச்சு. அப்பவுமே பசிக்க போய் தான் சாப்பிட்டேன். கடலை, கடலை மிட்டாய், பூந்தி. எனக்கு அப்பவுமே பசி எடுத்துட்டு. இது நாலாவது ஸ்கேனு. கிழக்கு ஓரத்தில் தெற்க வடக்குக்கு கொஞ்சம் இடையில நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, இரநூறு மீட்டர் ஆழம். இங்கே மூணாவது ஸ்கேன் தெற்கு ஓரத்தில் பார்த்தா மூணாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது அறுபது மீட்டரில் ஒரு பிரேக்கு, கீழே ஒரு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டரில் ஒரு பிரேக்கு. ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக் ரெண்டு இடம் காணப்படுது. கம்ப்ரஸருக்கு ஓடும், ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நாலாவது ஸ்கேனில் ஏதாவது பெட்டராக வருதான்னு பார்க்கணும். இது அஞ்சாவது ஸ்கேனு. நம்ம பார்த்த நாலு ஸ்கேனு ரோட்டுக்கு மேல்புறம் இருக்குது. இது ரோட்டுக்கு கிழக்க உள்ள அவங்க இடம். இதில் ஒரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அஞ்சாவது ஸ்கேன், இரநூறு மீட்ரு ஆழம், நாற்பத்தஞ்சு மீட்ரு நீளம். அங்கே நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். எண் எண்பது மீட்டர்லேருந்து நூறு மீட்டர் ஆழத்தில் ஒரு சுமாரான பிரேக் காணப்படுது. கம்ப்ரஸருக்கு ஓடும்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட். அந்த ஏரியாவுடைய நிலத்தியல் அமைப்படி அறுபது அடிக்கில் ஒன்றும் கிடையாது. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒரு நூறு நூற்றி இருபது அடிக்கு கீழே ஒன்றும் இல்லை, ஈரம் இருக்குது. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டும் அப்படி தான். நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் பெஸ்ட்டு. ஒரு நூற்றி இருபது அடிக்குள்ளே கம்ப்ரஸர் போடக்கூடிய வாய்ப்பு. அஞ்சாவது ஸ்கேனு இருக்கிற பெஸ்ட்டு. அது ஒரு நூற்றி இருபது நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே கம்ப்ரஸருக்கு ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு சாய்ஸு அஞ்சாவது ஸ்கேனு, ரெண்டாவது சாய்ஸ் வந்து நாலாவது ஸ்கேன்.